இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
ஐயோ வலிக்குதுடி.
வலிக்குதி.
என்னக்கா சொல்ற?
ஐயோ முடியலடி.
என்னக்கா சொல்ற?
ஐயோ வலிக்குது பிள்ளை.
நம்ம புருஷன் வேற தவத்தில் இருக்கிற அப்படி இருந்தாலும் ஒரு மருத்துவ வச்சு பாட்டியாவது கூட்டிட்டு வரேன். நீ அவ கப்புன்னு இரு.
கூட்டிட்டு வாடி.
இருக்க ஒரே செகண்ட்ல கூட்டிட்டு வந்துடுறேன்.
அம்மா
ஐயோ பாட்டி,
பாட்டி
ஐயோ பாட்டி,
பாட்டிய பாங்க.
ஐயோ இவ வேற இன்னைக்கு ஜாகிரதை நாளைக்கு ஜாகிரதை தெரியலையே.
ஐயோ
அடடடா. ஐயோ,
அம்மா
எங்க அக்காளுக்கு வேற வயிற்றுலி பிடிச்சிக்கிச்சான் பாட்டி.
வலிக்குதே.
இந்த பாட்டி எப்ப செத்து போறாலும் தெரியல. இங்க பாரு, இப்ப எங்கடா பிரச்சனை பார்க்க போறா?
இந்த கிளவி வேற இன்னைக்கா நாளைக்கே கொடுப்பாளாட்டுங்குது. ஐயோ பாட்டி, எங்க அக்காளுக்கு வேற வயிற்றுலி பிடிச்சிக்கிச்சான் பாட்டி.
ஐயோ
ஐயோ இப்ப என்னத்தான் இவளை என்னதான் பண்றது? இந்த கிளவி விட்டாலும் எனக்கு எது இல்லை.
ஏண்டி ஓலு ஓலு கத்துறீங்க?
எங்க அக்காளுக்கு வயிற்றுலி பிடிச்சிக்கிச்சான்
ஏய் ஓய் ஓய் அழுவுடா.
ஐயோ ஐயோ ஐயோ
பாட்டி.
பவுத்தோலி பிடிச்சா செவனப்பு வாங்கி குடிங்கடி.
ஐயோ குழந்தை பிறக்கிறதுக்கு வயிற்றுலி பிடிச்சிக்கிச்சான் பாட்டி.
அம்மா வலிக்குதே.
நிறமாத கற்பிணியா இருக்கிறா பாட்டி.
ஐயோ பாட்டி, என்னால முடியல பாட்டி.
என்ன ஐயா பண்றது?
ஐயோ வலிக்குது பாட்டி.
பவுர் இறங்கி போச்சாட்டுக்குது.
இப்படித்தான் இருக்குமா?
வலிக்குது பாட்டி.
அவசரப்படாத சாமி, நான் உன்னை எப்படியானு எடுத்து போவேன்.
எடுத்து புரியா?
ஐயோ
ஏ தெர போடுறா தெர, ஏன்டா
ஏய் ஏண்டா?
ஐயோ வலிக்குதே.
ஐயோ
உக்காரு சாமி, கீழே உக்காரு.
அம்மா
அப்படியே உக்காராயா?
அம்பா கத்தாத குழந்தை நலிக்கும்.
ஆமா, அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான்
உக்காரு உக்காரு,
ஐயோ வலிக்குதே.
இருக்கும்.
அப்படித்தான் சரி பண்ணி உக்காரு, என்னை கொண்டு போடாதீங்க.
ஐயோ வலிக்குதே.
பாவம் பாட்டி கொண்டு விடாதீங்கடி.
பொறுமை சாமி.
அம்மா
ஐயோ
என்னடி இப்படி நல்லா உக்காருடி, மண்டிக்கு ஓட்டிட்டு
ஐயோ வலிக்குதே.
இப்படி திரும்படி காலை உள்ள விடாத.
ஐயோ வலிக்குது பாட்டி.
சரி பண்ணிக்கலாம், கிட்டால வாங்கடா.
ஐயோ வலிக்குதே.
ஆம்பளைங்கெல்லாம் தூரமா போயிருங்க.
அம்மா
கத்தாதடி, குழந்தை நலிஞ்சுக்கும்.
ஐயோ, மாடு மாதிரி கத்துறாடா.
ஐயோ
ஐயோ அக்கா
ஐயோ அம்மா
எப்படா குழந்தை எடுக்கிறது?
அம்மா
பாட்டி, எப்படியாவது அக்காளுக்கு குழந்தை எடுத்து விடு பாட்டி.
ஐயோ பாட்டி, தண்ணி குடு பாட்டி.
தண்ணி கொடுத்து தாண்டி வவுறு புளுத்திக்கிச்சு.
ஐயோ வலிக்குது பாட்டி.
காலை விரிச்சோடி முண்டை.
ஐயோ வலிக்குது பாட்டி.
அப்ப உனக்கு விடும்போது நல்லா இருந்துச்சா?
அம்மா
நல்லா நல்லா கேப்புடி, காலை விரிடி.
கத்துறாடா.
அம்மா வலிக்குது அம்மா.
முக்குடி.
ஐயோ பாட்டி முக்கு பாட்டியே.
யாருடி மாசமாகறாங்க திருட்டு புண்டை?
பாட்டி
நான் முக்குனா குழந்தை வரும்.
ஐயோ வலிக்குது கத்து பாட்டி.
ஏண்டி நீ தாண்டி கத்தணும். நான் முக்குனா பிய்ய வரும், நீ முக்குனா குழந்தை வருமடி.
ஐயோ வலிக்குது பாட்டி.
ஐயோ
கத்தாது ஆடுகாலி முண்டை
ஐயோ கையை மிதிக்கிறாங்களே.
கச்சி மதிக்கிறாங்களா?
கையோடுறாளா?
ஐயோ முடியலையே.
அப்படித்தான் இதாங்க.
அப்பா
எடு எடு எடு.
ரொம்ப தொங்காத, லூஸ் விடாத.
நாடத்தான் இழுத்த முடியாது.
அப்பா
அவளை தவளை ஆச்சு வந்துருச்சு.
அம்மா.
கத்து
ஐயோ வலிக்குதே.
முக்குடி
ஐயோ
முக்கு.
ஐயோ வலிக்குதே.
அப்படித்தான் இருக்கு முக்குடி. காலை
அம்மா வலிக்குதே.
பவரை இறக்கும் போது காலை லூசு புண்டை கூட
ஐயோ
அப்படித்தான் இருக்கும். செருப்பட்டுக்கிறாரு.
ஐயோ வலிக்குதே.
இதையா எப்படியோன்னு நானும் எந்த வயசு
பாவம் பாவம், கிளவி வர
கையை விடு பாட்டி,
ஐயோ வலிக்குதே.
படாத பாடு படுறா பாவம்.
பாட்டி கையை விடு பாட்டி.
ஐயோ
ஐயோ
அம்மா ஐயோ அம்மா.
எப்பா நீ குழந்தை பிறந்தது போதும், உன் கூதி கிழிஞ்சதும் போதும்.
பாவம் பாவம்
ஐயோ பாட்டி, எங்க அக்கா என்ன மயக்கமா இருக்கிறா?
மயக்கம் வந்துருச்சா செத்து போயிட்டாலும் உண்டை மட்டும் போடி அந்த பக்கம். நான் மட்டும் பா
பாவம் பாவம்.
ஐயா சரி பவுரு பாவம் கோடு விட்டுக்கிட்டான்.
பொழப்பு பொழப்பாளா?
ஐயா ஐயா குழந்தை பிறந்துருச்சு, பச்சை உடம்புக்காரி காலை இப்படி விரிச்சு வைக்காத காத்து பூந்துக்கும்.
எதல
பூதி
நல்லா இழுத்து வைடா.
சரி, அது பூந்துக்கிட்டா என்ன பண்ணும்?
பாவமடா.
இது பூந்துக்கிட்டா என்ன பண்ணும்? போற பக்கம் புருன்னு புருன்னு குச்சி விடுவாங்க.
அக்கா
தூக்கடி திருட்டு புண்டை பார்த்துக்கிட்டு இருக்கிற
ஐயோ
தூக்கு சாமி. ஆமா லெவலா லெவலா பொறுமையா ஒரு வருஷம் கொடுத்தா அவன் தெரிக்கிறதுக்கு.
அக்கா மெதுவா எந்திரிக்கா, மெதுவா மெதுவா எந்திரிக்கா, மெதுவா எந்திரிக்கா, மெதுவா எந்திரிக்கா.
திங்கும் போது குச்சி விடுறாங்க. பொறுமை பொறுமை சாமி பொறுமை.
பார்த்து பொறுமை பொறுமை.
காலை கிட்ட வச்சு நட தையல் பிடிங்கி போ. இந்த இதை போடு. என்ன கருமாந்திரம் பாடலாம். இந்த இது போடு, அந்த கொடுத்து ரொம்ப ரொம்ப முட்டை கொடுத்தா நம்ம பிள்ளைக்கு மண்டை மூக்கா போயிட போகுது.
பாட்டி என்ன பையனா பிள்ளையா?
யாருக்குடி தெரியும்?
ஏன் பாட்டி நீ மருந்து பூச்சியா போனீங்க, என்ன பாட்டியாச்சு?
பையன்தான். ஆமா தண்ணி கொடுத்தா
சீதா
மயக்கம் வருதா? சரி சரி.
எக்கால கேட்கறத கொடு பாட்டி.
நீ உள்ள பாடு, நான் தண்ணி கொடுக்குறேன் உனக்கு.
தண்ணி கொடுத்துட்டு வா.
இப்பொழுது எப்படி என்றா அந்த அம்மா வந்து ரொம்ப மயக்க நிலையில் உள்ளது. அதனால அவன் சொன்ன பிரகாரம் இந்த குழந்தைய கொண்டு சேர்த்தணும்ல.
கொண்டு போயிரு.
வணக்கங்க.
நண்பா, எப்படி உன்னுடைய உடம்பிலே நான் புகுந்து அந்த குழந்தை எப்படியாவது நான் கொண்டு வந்து விட்டேன்.
நீங்க சொன்ன மாதிரி மருத்துவச்சி கிளவி அமுச்சு விட்டு இப்பொழுது அழகான ஆண் குழந்தைங்க.
இந்த குழந்தை, அதாவது அந்த விஷ்ணு பகவானுக்கு இருக்கக்கூடிய சக்தி தானே இந்த குழந்தைக்கு இருக்கும். அதனால இந்த குழந்தையை நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
என்ன
இந்த குழந்தையை எடுத்து துங்கபத்ரி கோதாவரி என்று சொல்லக்கூடிய நடுக்கடலுக்குள் வீசி எறிவேன்.
எங்க
துங்கபத்ரி கோதாவரி என்று சொல்லக்கூடிய கடலுக்குள் சென்று இந்த குழந்தையை நான் வீசி எறிய போறேன்.
ஏசாமி, எனக்கு ஒரு சந்தாகம்.
என்ன
உனக்கு வந்து எதிரி ஒன்னாலப்பட்ட விஷ்ணு.
உண்மைதான்?
அந்த விஷ்ணு அழிக்கிறதுக்கு பதிலா இந்த குழந்தைய கொல்றேன்னு நினைக்கிறீங்க. என்ன காரணம்?
ஏன் என்ன
ஏசாமி, இதே பச்சை குழந்தை, பால் மறாத குழந்தை, இதை கொண்டு போட்டு நம்மளுக்கு என்னங்க வர பாவம் வந்து சேர்ந்துரும். வேண்டாங்க.
நண்பா, அந்த விஷ்ணு பகவானுக்கு இருக்கக்கூடிய சக்தி தான் இந்த குழந்தைக்கு இருக்கும். நாளைக்கு ஒரு நாள் இது பெரியவனானா இந்த குழந்தை என்னை கொல்லாதீங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குது?
என்ன நிச்சயம்?
அதனால இந்த குழந்தையை எடுத்து கடலுக்குள் வீசிவிட்டால் இந்த குழந்தைய எனக்கு அழிவு வருமா?
கண்டிப்பா வராதுங்க.
அதனால இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு கடலுக்கு செல்வோம். அந்த கடலுக்கு தான் எடுத்து சென்று இந்த பாலகான நானோ கொல்ல போறேன். அந்த அட்டகார அங்கே தன்னை தேடி இந்த பாலகான நானோ கொல்ல போறேன்.
இதோ கடற்கரை வந்து விட்டோம். இந்த கடற்கரையிலே இந்த குழந்தையை நான் கடலிலே வீசி எறிய போகிறேன். இந்த குழந்தையாவது என்னை கொல்வதாவது. அடே பாலகனே, உன்னை நான் நடு கடலுக்குள் சென்று உன்னை கொல்லவே போகிறேன். ஆகட்டும். குழந்தையை வீசி எறிந்தேன். இந்த குழந்தையை வீசி எறிந்தேன். இந்த குழந்தையை வீசி எறிந்தேன். தம்படாசூரன் குழந்தையை வீசி எறிந்தேன். எறிந்தார், எறிந்தார். இதோ நடு கடலுக்குள் சென்று இந்த குழந்தையை நடு கடலுக்குள் சென்று வீசிவிட்டேன். இந்த குழந்தையால் எனக்கு அழிவு வருமா? ஏண்டா அடே விஷ்ணு பகவானே, உன்னுடைய குழந்தையை நான் மடித்து விட்டேன். உன்னால என்ன செய்ய முடியுமோ பாத்துக்கடா. வருகிறேன்.
இப்பொழுது இந்த குழந்தையை வந்து தம்படாசூரன் ஆத்துல கடல்ல தூக்கி வீச இந்த குழந்தையை பார்த்தா ஏதோ ஒரு ஆச்சரியமா அழகாக ஒரு சக்தி வாய்ந்த குழந்தையாகுது. நான் வந்து கடலை கண்ணி, அதனால இந்த குழந்தை இப்படியா விட்டா இந்த தண்ணி எடுத்து இந்த தண்ணி முற்றி இந்த குழந்தை செத்து விடும். அதனால இப்பொழுது இந்த குழந்தை இந்த மீன் நான் முழுகிக் கொள்கிறேன். அதே சமயத்தில் இப்பொழுது எப்படி என்றால் இன்னும் என்னது இந்த கதை இப்படியா இருக்கு. அதே சமயத்தில் மேறு கூட்டக்கு சொந்தக்கார வழங்கப்பட்ட எப்படி என்றால் சபைக்கு தர்பா.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.